ஹாய் புள்ளிங்களா, it's me A K. நான் இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லை எல்லையில் வந்து නිල්දිය පොකුණ என்ற இடத்துக்கு தான் இன்றைக்கி நாங்கள் போக போகிறோம். நிறைய பேருக்கு නිල්දිය පොකුණன்னு சொன்னாலே விளங்காம இருக்கும், அதனால் சொல்கிறேன். ராவணன் சீதா அம்மாக்காக கட்டின குளம். இந்த இடத்துல வந்து சார்ஜஸ் பார்த்தீங்கன்னாக்கா தனியாக போனால் மூவாயிரம் ரூபாயும், அதே நீங்கள் வந்து குரூப்பாக போனீங்கன்னாக்கா ஒருத்தருக்கு ஆயிரம் ரூபாயும் எடுக்கிறாங்க. நாங்கள் அப்படியே என்ட்ரி டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளுக்காயினதும் ரெண்டு பக்கமுமே காடு காடால் சூழப்பட்ட ஒரு ரோடுன்னு சொல்லிடும், ஒத்தையடி பாதை. அப்படியே ஒரு எட்நூறு மீட்டர் நடந்து போனதும் நாங்கள் போன இடத்த ரீச் ஆகிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குகையில் தானே இறங்கணும். அந்த குகையிலுக்கு எங்களுக்கு வழி தெரியாதே, அதனால் அங்கே இருக்கிற ஒருத்தர் எங்களோட வருவார். அவர் வந்து எங்களுக்கு ஒரு தலையில் மாட்டிக்கிறதுக்கு ஒரு பல்ப் லைட் ஒன்று தருவாங்க. அதை அப்படியே தலையில் மாட்டிட்டு அப்படியே உள்ளுக்கு இறங்க ஆரம்பிச்சிட்டோம். ஏணியில் உள்ளுக்கு அப்படியே இறங்கினதும் உண்மையாகவே அப்படியே இருட்டு. ஒரு காட்டில் வந்து தனியாக மாட்டிக்கிட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி எனக்கு அந்த டைம் ஒரு தோணிச்சு வந்து டே அக்கு
வரக்கூடாத இடத்துக்கு வந்து மாட்டிக்கிறோம் நம்ம.
அப்படின்ன மாதிரி. சரி பரவாயில்ல, உண்மையாகவே அல்டிமேட்டாக இருந்துச்சு. அப்படியே நேராக நடந்து வந்தால் இந்த இடத்துக்கு வந்தோம். இன்னும் வந்து என்ன வெள்ளை கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிங்களாக்கள் வந்து அந்த புத்த அவங்களோட புத்த பெருமான்ற சிலையை கட்டுறதுக்காக யூஸ் பண்ணுற அந்த மூலாதாரம் தான் இது. இது வந்து விலை விலை மதிக்க முடியாதது. அப்படியே கொஞ்சம் முன்னுக்கு வந்துட்டு அப்படியே கொஞ்சம் மேலே அப்படியே டோர்ச்சை பிடிச்சி பார்த்தோம்னா ஒரு ட்ரகன்ற உருவமும் ஒரு பெண்ற உருவமும் இருந்துச்சு. உண்மையாகவே இது ராமன் சீதா அம்மாவுக்காக ராவணன் கட்டியதுன்னு சொல்கிறது வந்து எந்த ஆதாரமும் இல்லை. அப்படியே ஃபைனலாக நாங்கள் மிச்சமே நேரமாக ஆசைப்பட்டு இருந்த அந்த குளத்தை பார்த்துட்டோம். ரொம்பவே கலங்கலாக கலங்கலே எந்த கலங்களும் இல்லாத தண்ணி, சுத்தமான தண்ணி, நிலத்துலேருந்து இருபத்தஞ்சு அடிக்கு கீழே இருக்கிற ரொம்பவே அல்டிமேட்டாக இருந்துச்சு அந்த பிளேஸ். அதில் ஒரு குழியாக போட்டுட்டு அப்படியே ஒரு சிந்தனை பேச்சு. உண்மையாகவே ராவணன் வந்து இது சீதா அம்மாவுக்காக உருவாக்கிய குளமாக இருந்தால் ராவணன்
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல. காதல் அல்ல.
இந்த இடத்துக்கு யாராவது விசிட் பண்ணுறதா இருந்தால் எனக்கு ப்ரைவேட்டாக மெசேஜ் பண்ணுங்கள். இங்கே இருக்கிற ஒரு கைட்டை நம்பர் தாரேன். அவர் உண்மையாகவே அல்டிமேட்டாக எங்களோட நடந்து கொண்டார்.